Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு மீல் maker தொக்கு வந்து எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு பாத்திரம் எடுத்து தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 150 கிராமுக்கு மீல் maker எடுத்துக்கோங்க. அதை எடுத்து அந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா வேகட்டும். இந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த பபிள்ஸ் வந்து அடங்குனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இன்னொரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் வச்சதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. ஒரு 2 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சமாக பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூனு பெப்பர் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ நல்லா நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணதுக்கப்புறமா ஒரு 10 காஞ்ச மிளகா நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கோங்க. அதே நம்ம நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் சூடானதுக்கப்புறமா ஒரு கால் துண்டு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதில் போட்டு நல்லா இலக்கி கொடுக்கலாம். அதுவும் நல்லா சூடானதுக்கப்புறமா அதை எடுத்து ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு மிக்சியில் பொடிச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரம் வந்து ஸ்டவ்வில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரம் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 2 வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸு. அந்த வெங்காயத்தை போட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். ப்ரௌன் கலர் வாரது வரைக்கும் நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுத்துக்கோங்க. அது பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம இலக்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறமா நான் மீடியம் சைஸில் 2 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை நம்ம போட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுக்கலாம். தக்காளியை நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள் மீல் maker. அதை தண்ணியை புழிஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதை நம்ம இப்போ இதில் தட்டி நல்லா இலக்கி கொடுக்கலாம். இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள் மசாலா, அந்த மசாலையும் போட்டு நல்லா இலக்கி கொடுத்துக்கோங்க. இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து நான் இப்போ வந்து ஒரு கப்பு தண்ணி விட்டுருக்கிறேன். தண்ணி விட்டு நம்ம நல்லா இலக்கி விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறமா நம்ம உப்பு போடலை. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கிளறி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா அந்த இது மீல் maker நமக்கு வெந்துருது. மசாலா கொஞ்சம் மசாலா வாசனை போகிறது வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி வச்சு வேக வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா கிளறி கொடுக்கலாம். கிளறி கொடுத்ததுக்கப்புறமா நல்லா அது வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கடைசி நம்ம இறக்கிற டைமில் கொஞ்சமாக லெமன், ஒரு ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு நம்ம அதில் விட்டு கிளறி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான மீல் maker தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர்.